அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பஞ்சாங்கத்தை பார்த்து எந்த ஒரு விசேஷத்தையுமே நம்ம நடத்துகிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தெய்வீகம் சம்மந்தப்பட்ட, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விசேஷங்களாகட்டும், தினங்களாகட்டும் அல்லது விழாக்களாகட்டும் அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாங்கத்தின் ரீதியாக தான் நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. செய்யக்கூடாத சில விஷயங்களை நாம் மறந்தும் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா விளைவுகள் அதிக அளவில் ஏற்பட்டு நமக்கு மிகப்பெரிய ஆபத்து விளைவிக்கலாம். பஞ்சாங்கத்தின் ரீதியாக இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நாம் முக்கியமாக செய்யக்கூடாத சில விஷயங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை திசை திருப்பிடும், நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பேராபத்தை அது விளைவிச்சிடும் அப்படின்னு பஞ்சாங்கத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமியில் நாம் என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும், என்ன மாதிரியான முக்கியமாக நாம் செய்யவே மறந்தும் கூட இந்த மாதிரியான விஷயங்களை சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செஞ்சிடவே கூடாது. அப்படிப்பட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இந்த சித்ரா பௌர்ணமியை நாம் எவ்வாறு முறையாக வழிபட்டால் முழு பலன்களை நமக்கு கிடைக்கும், இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நாம் எப்படி விரத முறைகளை எளிமையான முறையில் வீட்டிலேயே செய்வது அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். நடப்பு ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி தினம் கொண்டாடப்பட இருக்கு. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று வீட்டில் சிரத்தையுடன் செய்யப்படக்கூடிய பூஜையால் வீட்டில் இதுவரைக்கும் இருந்து வரக்கூடிய கடன் தொல்லையில் இருந்தும் பண கஷ்டத்தில் இருந்தும் மெல்வீங்க அப்படின்னு பெரியவர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்கிற சிறு தவறு கூட நமக்கு ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு பஞ்சாங்கத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு எல்லோருமே சிறப்பாக கொண்டாடுகிற ஒரு வைபவமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். கோயிலினுடைய சக்தியும் சித்திரை மாதத்தின் பௌர்ணமி நாளில் இன்னும் வீறு கொண்டு வெளிப்படும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகமாக விளங்குகிறது. அதனால் அந்த நாளில் நாம் கோவிலுக்கு செல்லும்போது நல்ல அதிர்வலைகள் நம்ம மீது பட்டு நம்முடைய வாழ்க்கையில் செம்மையோர செய்யும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
கோவில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் வீட்டின் பூஜை அறையை கோயிலாக பாவித்து நாமே பூஜைகளும் வழிபாடுகளையும் கண்டிப்பாக செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. மற்ற நாட்களை விட சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்மடங்கு வீரியம் அதிகமாக இருக்குமா. இது தொடர்பாக அர்ச்சகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சித்திரை திங்கள் விழா அப்படிங்கிறது சூரியனின் நகர்வு நிலையை கொண்டு தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். சித்திரை மாதம் வசந்த காலத்தின் தொடக்கம் அப்படிங்கிறதுனால செடி கொடி பூத்து குலுங்குகின்றன. அதே மாதிரி செடி கொடிகள் அழகாக பூத்து குலுங்குகின்ற ஒரு காலமாகவும் அமைகிறது இந்த சித்திரை மாதம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விடுங்க. முதல் நாளே இல்லத்தை துடைப்பதால் கூட்டி சுத்தமாக்கி தண்ணீர் விட்டு நன்றாக துடைத்து எடுத்து விடுங்க. அதே போல் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களையும் துடைத்து வைத்திருங்க. பிறகு சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இடுங்க. தொடுத்து வைத்திருக்கக்கூடிய மலர்களால் சுவாமி படங்களையும் சுவாமிகளையும் அலங்கரிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதுவும் வாசனை நிறைந்த மலர்களாலையும் வண்ண நிற மலர்களாலையும் நாம் இறைவனை அலங்கரிக்கலாம். இது கூடுதல் சிறப்புக்குரியது, கூடுதல் பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சித்ரா பௌர்ணமி நாளில் உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் முதல்ல வணங்க வேண்டும். அதே மாதிரி விநாயக பெருமானையும் குல தெய்வத்தையும் நாம் முதல்ல வணங்க வேண்டும். அதுபோல் உங்களுக்கான இஷ்ட தெய்வத்தை உகந்த மலர்களை கொண்டு அலங்கரித்து வைத்து கொள்ளுங்க. அன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினமாக கருதப்படுறதுனால வீட்டு தெய்வங்கள் அனைத்தையும் நாம் அலங்கரித்து நாம் நம்மளுடைய வழிபாட்டுக்களை மேற்கொள்ளலாம். அதாவது வீட்டில் எவரேனும் கடந்த தலைமுறைகளில் கன்னி பெண்ணாகவோ கர்ப்பிணியாகவோ இருந்து உயிரிழந்திருப்பாங்க. அவர்களின் படங்கள் இருந்தாலும் அந்த படங்களுக்கும் சந்தனம் குங்குமம் இடுங்க. மலர்களால் அலங்கரித்து வைத்து கொள்ளுங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்வது தான் சித்ரா பௌர்ணமி நாளின் மிக முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லணும். அதனால் இந்த நாளில் மறக்காமல் விளக்கேற்றி இந்த தெய்வங்களை வழிபடுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நமக்கு பல்வேறு நன்மைகள் உண்டாக பெறும். இதில் நாம் செய்யக்கூடிய சிறு தவறு கூட நமக்கு பேராபத்தை விளைவித்துவிடும். அதே மாதிரி காலை வழிபாட்டின் போது பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் அப்படின்னு நிவேதனம் செய்யலாம். அதே மாதிரி காகத்துக்கு உணவிடுவதும் சிறப்புக்குரியது.
அக்கம் பக்கத்தாருக்கு நைவேத்திய பிரசாதத்தை வழங்குங்க. குறிப்பாக காகத்திற்கு நாம் கண்டிப்பாக பிரசாதம் வைக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், ஆபத்துக்கள் நமக்கு உருவாகலாம். நாம் எப்பொழுதுமே அமாவாசை திதி நாட்களில் அப்படின்னா மட்டும்தான் நாம் காகத்திற்கு உணவளிப்பது அப்படிங்கிறது வழக்கம். அதே மாதிரி இறந்தவர்களுக்கு படைப்பதும் வழக்கம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நாம் இதை செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும், இறைவனுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். இதன் காரணமாக நமக்கு இருக்கக்கூடிய சத்துரு தோஷங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வரக்கூடிய தடைகள், தாமதங்கள், செல்வ செழிப்புக்கான தடைகள், இது போன்ற பலவிதமான பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வீட்டு பூஜையில் பார்க்கும் பொழுது மாலை நேரத்தில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டு வாசலில் 2 அகல் விளக்குகள் கொண்டு விளக்கேற்றுங்க. மீண்டும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு தீபதூப ஆராதனைகளை செய்யுங்க. முடிந்தா குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுவது இன்னும் சிறப்புக்குரியது, சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். மாலை பூஜையில் பயிறு வகைகள், சுண்டல், அப்புறம் இல்லைன்னா கேசரி, சர்க்கரை பொங்கல், அவல், பாயாசம் அப்படின்னு ஏதேனும் ஏதாவது ஒன்றை கொண்டு நெய்வேதனம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்கலாம். அப்படியே வீட்டு வாசலில் இருந்தபடி சந்திரன் பகவானை நீங்கள் தரிசனமும் செய்யலாம். அன்றைய தினத்தில் சந்திர பகவானினுடைய தரிசனம் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு மேன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் மனதார சந்திர பகவானிடம் வேண்டிக் கொள்ளுங்க. முக்கியமாக சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இயலாதவர்களுக்கு தயிர் சாதம், அப்படி இல்லைன்னா எலும்பிச்சை சாதம் அன்னதானமாக வழங்குங்க. வீட்டில் இதுவரைக்கும் இருந்த தரித்திர நிலை மாறும். இல்லத்தில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவெல்லாம் போய் மகிழ்ச்சியும் குதூகலமும் குடிகொள்ளும். இவ்வாறு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உணவுகளை நாம் மறந்தும் கூட சாப்பிடக்கூடாது. அப்படி நாம் சாப்பிடக்கூட பட்சத்தில் பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நமக்கு பேராபத்து விளைவிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனை அடிப்படையாக கொண்டதால் ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி தேதியும் சித்ரா பௌர்ணமி நேரமும் வித்தியாசப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா நாம் என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும், என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக பசுவான காமதேனுவில் இருந்து சித்திரகுப்தர் தோன்றியதால் பக்தர்கள் பசுவின் பால் மற்றும் பால் பொருட்களை உட்கொள்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது அவசியமாகிறது. சித்திரகுப்த பூஜை முடிஞ்சதும் அரிசி மற்றும் காய்கறிகளை தானமாக அளித்து ஒரு மூங்கில் சல்லடையில் இருக்கக்கூடிய மூங்கில் சல்லடையில் பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு தட்சணை அப்படி இல்லைன்னா தானம் நாம் கொடுக்கலாம். பக்தர்களை பொறுத்த வரைக்கும் தயிர் சாதம் உட்கொள்வதாக இருந்தால் அதில் உப்பு இல்லாத தயிர் சாதத்தை மட்டுமே உட்கொள்வது அவசியமாகிறது. அப்படி இல்லை அப்படின்னா உணவின்றி நாள் முழுவதும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.